தமிழ் திரை உலகில் நடிகர் திலகம் என்று அழைக்கப்படுபவர் மறைந்த நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள். இவரது பேரனும் ராம்குமார் அவர்களின் மகனுமான நடிகர் துஷ்யந்த் மற்றும் அவரது மனைவி அபிராமி ஆகியோர் பங்குதாரர்களாக உள்ள ஈசன் புரொடக்ஷன் சினிமா தயாரிப்பு நிறுவனம் மூலம் ஜகஜால கில்லாடி என்ற படத்தை தயாரித்தனர். இந்த படத்தை தயாரிக்க தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனத்திடம் ரூ. 3,74,00,000 கடன் வாங்கி உள்ளனர். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாததால் தற்போது அசலுடன் வட்டியும் சேர்த்து சுமார் 9,39,00,000 தர வேண்டும் என்று கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனபாக்கியம் நிறுவனம் வழக்கு தொடர்ந்து உள்ளது. இந்த நிலையில் நடிகர் துஷ்யந்த் தரப்பில் பதில் மனு எதுவும் தாக்கல் செய்யப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து வழக்கை விசாரித்த நீதிபதி சென்னை தியாகராயர் நகரில் உள்ள சிவாஜி கணேசன் அவர்களின் அன்னை இல்லத்தை ஜப்தி செய்ய உத்தரவிட்டுள்ளார். நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்த இந்த வழக்கில் சிவாஜி கணேசன் அவர்களின் மூத்த மகன் ராம்குமார் அவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், நடிகர் திலகம் அவரின் அன்னை இல்லம் வீட்டில் ராம்குமார் அவர்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. மேலும் நடிகர் பிரபுவின் பெயரில் வீடு உள்ளது. அப்படி இருக்க எப்படி வீட்டை ஜப்தி செய்ய முடியும் என்று கேள்வி எழுந்ததை தொடர்ந்து நீதிபதி அவர்கள் வீட்டை ஜப்தி செய்யும் உத்தரவினை ரத்து செய்ய கோரி ராம்குமார் தரப்பில் மனு தாக்கல் செய்ய அனுமதி அளித்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் பட விழா ஒன்றில் பேசிய இயக்குனர் பேரரசு அவர்கள், நடிகர் திலகம் அவர்கள் 250 படங்களுக்கு மேல் நடித்தவர், பெரிய புகழ் பெற்றவர். தாத்தா 250 படங்களில் நடித்து சம்பாதித்ததை பேரன் ஒரே படத்தை எடுத்ததில் இழந்திருக்கிறார். ஒரு படம் எடுத்தால் ஒட்டுமொத்த சொத்துகளும் போய்விடுமா? இது தமிழ் திரை உலகத்திற்கான எச்சரிக்கையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு தமிழ் சினிமா ஆபத்தில் உள்ளது என்று கூறியுள்ளார். இந்த செய்தி தற்போது இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.